நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தென்கிழக்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் தெற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது தற்பொழுது தென்கிழக்கு இலங்கை வரையில நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதாவது தென்கிழக்கு இலங்கையினுடைய தென்கோடி கடலோர மாவட்டங்களுக்கு மிக நெருக்கத்தில் அதனுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. தற்பொழுது அது சர்க்குலர் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக தான் கீழடுக்கில் காட்சியளிக்கிறது. இப்போ அது என்ன பண்ண போகுதுனாக்கா, அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சரி, அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் சரி, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி, இலங்கையினுடைய கிழக்கு கடலோர மாகாணங்களை ஒட்டியே அப்படியே வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. அதனால் இலங்கையின் கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அம்பாறை மாதிரியான மாவட்டத்தில், மட்டக்களப்பு மாதிரியான மாவட்டத்தில் கனத்த மழை பதிவாகி இருப்பதாகவும் பதிவாகி கொண்டு இருப்பதாகவும் நமக்கு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களின் வாயிலாக சில தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. சில பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஆல்ரெடி ஏற்பட்டு விட்டது. அண்ட் சாலைகளும், அதாவது இந்த போக்குவரத்து வந்து துண்டிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நமது முகநூல் பக்கத்தில் இன்று காலை நேரத்தில் ஒரு விரிவான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன் அந்த சுழற்சியின் நகர்வு தொடர்பாக. அதில் கருத்துரை பகுதியில் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை அதில் மென்ஷன் பண்ணி தெரியப்படுத்தி இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஆல்ரெடி இலங்கையில் கனமழை பதிவாக தொடங்கி விட்டதுங்கிறத நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியுது. இது மேலும் தீவிரமடையுங்கிறது தான் நம்ம உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுழற்சி ஒரு கட்டத்தில், அதாவது இலங்கையின் கடலோர பகுதிகளுக்கு அருகிலேயே அப்படியே நகர்ந்து டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் 28 அல்லது 29ஆம் தேதிகளின் வாக்கில் நிலை கொள்ள இருக்கிறது. அதனால் அந்த காலகட்டத்தில் அதற்கும், அதாவது அந்த சுழற்சியினுடைய மையப்பகுதிக்கும் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தூரம் எவ்வளவு என்பதை பொறுத்து அந்த மழையின் தீவிரத்தன்மை என்பது அமையும். அதன் பிறகு அது மேலும் வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்திலும் அது ஒரு கட்டத்தில் நிலை கொள்ளக்கூடும். அது தொடர்பான அந்த தகவல்களை உறுதிப்படுத்துறதற்கு இன்னும் ஒரு 12 மணி நேரம் நீங்கள் காத்திருங்க. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இது கனமழை பொழிவை ஏற்படுத்துமாங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இன்று இரவு நேர காணொலியில் இல்லை நாளைக்கு பிற்பகல் நேர காணொலியில் உங்களுக்கு நான் அதை உறுதிப்படுத்திடுறேன். ஏன்னா இப்போ கண்டிஷன்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கிறது. இந்த சுழற்சி நகரப்போகிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதை மீண்டும் ஒரு முறை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தமிழகத்தில் ஏதேனும் இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மாதிரியான பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நேற்றைய தினமே பாம்பன் மாதிரியான இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருந்தது. இது வந்து சகஜம்தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிலவும் பொழுது. ஏன்னா இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அது காற்றை கொண்டு வந்து இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளிலும் குவிக்கிறது. அதனால தான் வடக்கு பகுதிகளிலும் கனமழையானது தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. ஆனால் அந்த சுழற்சி முன்னேற முன்னேற அடர்த்தியான மழை மேகங்கள் கொண்ட பகுதியும் அந்த கடலோர பகுதிகளில் வந்து விழப்போகுது. அதனால தான் இலங்கை வந்து ஒரு பலத்த சேதத்துக்கு உள்ளாகக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. சில பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றங்களே கிடையாது. ஆல்ரெடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய பகுதிகளில், அது ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் மேலும் தொடர்ச்சியாக கனமழை பதிவாகுதுனாக்கா சேதங்கள் வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். சரி, நம்ம தமிழக மழை வாய்ப்புகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இலங்கையில் எந்தெந்த பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இருக்காது. அதாவது இதற்கு முந்தைய சில தினங்கள்லாம் இருந்த அளவுக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கிடையாது. தென்கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், அண்ட் பாம்பன், மண்டபம் அண்ட் அதை ஒற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், ராமேஸ்வரம், இந்த மாதிரியான இடங்களில் ஓரளவிற்கு மழை பதிவாக வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ சுழற்சி மென்மேலும் நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளை ஒட்டியே நகரும்பொழுது மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழையானது தீவிரமடையும். ஆல்ரெடி அம்பாறை, மட்டக்களப்புலலாம் மழையானது பதிவாக இருக்கிறது. இது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வலைச்சென்னை, வாக்கரை, அதே போல் ஸ்ரீனிவாசபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனத்த மழையானது இன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் பதிவாகக்கூடும். அதன் பிறகு திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருகோணமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை, மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கண்டி, தம்புளை மாதிரியான இடங்களில் கூட நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அது கனமழையாகவும் இருக்கும். நுவரெலியா மாதிரியான இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையினுடைய தென்மேற்கு கடலோர மாவட்டங்களிலும் இதனுடைய தாக்கமானது இருக்கும். ஏன்னா சுழற்சியானது தற்பொழுது தென்கிழக்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால இலங்கையினுடைய தென்மேற்கு கடலோர பகுதிகள் இருக்குது இல்லையா, காலை மாதிரியான பகுதிகள், கொழும்பு மாதிரியான இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுழற்சியினுடைய அமைப்பு அப்படி, அது வந்து அடர்ந்த மழை மேகங்களை அதனுடைய வெளிப்புற பகுதியின் வழியாக வந்து இலங்கைக்குள்ளாகவும் குவிக்கும். ஸோ அதனால தான் கண்டி மாதிரியான பகுதிகளிலும் நம்ம வந்து கனத்த மழையையும் வெள்ளப்பெருக்கையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு சுழற்சி முன்னேறும் பொழுது நாளை திருகோணமலையில் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. திருகோணமலை, மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ச்சியான கனமழை பதிவாகக்கூடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா திருகோணமலை, முல்லைத்தீவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நாளை மாலை இரவு நேரத்தில் அல்லது 28ஆம் தேதி காலை நேரத்திலலாம் நமக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் பலத்த மழைப்பொழிவை பெற இருக்கிறது. அதன் பிறகு 28ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்திலும் மழையானது பதிவாகும். ஆக்சுவலாக 27ஆம் தேதி அது வந்து மழை தொடர்ச்சியாக பதிவாக தொடங்கிடும். பட் 28ஆம் தேதி மேலும் தீவிரமடையும். ஏன்னா சுழற்சி மெல்ல மெல்ல அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குது இல்லையா. ஸோ கன்வர்ஜென்ஸ் எங்கே வந்து அந்த காற்றை கொண்டு வந்து அழகாக குவிக்குதோ அங்கெல்லாம் மழை வந்து பதிவாக தொடங்கிடும். ஸோ 27ஆம் தேதி இரவு நள்ளிரவு அல்லது 28ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டாவினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிவிடுங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அது மட்டுமல்லாது காரைக்கால் மாவட்டத்திலும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், அதற்கு பிறகு இல்லை, 28ஆம் தேதியே காரைக்கால், நாகப்பட்டினம் மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது வந்து காற்றை குவிப்பதனால கிடைக்கக்கூடிய மழை சுழற்சி வந்து அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையினுடைய வடக்கு கடலோர மாகாணங்களில் நிலை கொண்டிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது கடல் பகுதிகளை 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் எட்டிவிடும். அந்த கடல் பகுதிகளை எட்டுது இல்லையா, அந்த நேரத்தில் அது வலுவடைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அது கடலோரத்தை ஒட்டியே நகர்ந்து செல்லும் பொழுது லேண்டு கூட இன்ட்ராக்ட் ஆகுது. அப்போ அதுக்கு போதுமான அளவு மாய்ஸ்சர் சில இடங்களில் கிடைக்கிறது கிடையாது. அதாவது அது இன்டென்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும்னு சொல்லலாம். ஆனபொழுதும் ஒரு பாதி வந்து கடலில் தானே இருக்குது. ஸோ ஓரளவுக்கு அதுக்கு மாய்ஸ்சர் கிடைக்கும், அது வந்து உயிர் வாழ்ந்துடும். அதன் பின்னர் அது வந்து கடல் பகுதிகளை மீண்டும் அடைந்ததென்றால் நிச்சயமாக தீவிரமடையும். ஸோ தீவிரமடைந்து அது வடக்கு நோக்கி நகரும் பொழுது தமிழகத்திற்கு எவ்வளோ நெருக்கத்தில் வருதோ அந்த அளவிற்கான மழை தமிழகத்திற்கு கிடைக்கும். இப்போ மாதிரியில் மஞ்சள் பெயிண்ட் அடிக்கலாம், சிகப்பு பெயிண்ட் அடிக்கலாம், எதை வேணாலும் அடிக்கலாம். ஆனால் அந்த அளவிற்கு மழை பெய்ய வேண்டும் என்கிற அவசியம்லாம் கிடையாது. டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது 28 அல்லது 29ஆம் தேதிகளை வாக்கில் எட்டி அந்த கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டு இருக்கும் பொழுது காற்று எப்படி குவிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பாசிபிலிட்டி என்பது சென்னை மாநகருக்கு ஓரளவுக்கு அட்வான்டேஜை கண்டிப்பாக வந்து கொடுத்துரும். ஏன்னா நீங்களே பார்க்க போகிறீங்க, அடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயே சென்னை மாநகரில் கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறத உங்களால் உணர முடியும். ஸோ இந்த சுழற்சி வந்து காற்றை குவிப்பதனால சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் இந்த சுழற்சி வந்து இப்போ சென்னை மாநகருக்கு அருகில் கரையோரத்தை நெருங்குமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இன்னொரு 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வர காத்திருக்க சொல்கிறோம். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா சுழற்சி வந்து தென்கிழக்கு இலங்கையின் கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. நம்முடைய டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பட் டெல்டாவிலலாம் காற்றின் வேகம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இதுதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா, அது வந்து டைரக்டான இம்பேக்ட் கிடையாது. நமக்கு பக்கத்தில் சுழற்சி இல்லை, ஆனால் அது அப்படி தான் அந்த பாத்தை தான் எடுக்க போகுது. அதற்குள்ளாக அது காற்றை கொண்டு வந்து குவிக்கிறதுனால இங்கே விண்ட் ஸ்பீட்லாம் இன்க்ரீஸ் ஆகி இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நமக்கான மழை வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது டெல்டாவின் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில். அதற்காக நீங்கள் காத்திருங்க. 27 மாலை இரவு அல்லது 28ஆம் தேதி முதல் நம்ம வந்து மழை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டெல்டா மாவட்டங்களில். புதுச்சேரி, சென்னை போன்ற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வெயிட் பண்ணணும், அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஒரு 12 மணி நேரம் உங்களை காத்திருக்க சொல்கிறேன். இன்றைக்கி இரவு நேரத்தில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் 62 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகளில் 57 மில்லிமீட்டர், மண்டபம் பகுதிகளில் 47 மில்லிமீட்டர், தங்கச்சி மடத்தில் 41 மில்லிமீட்டர், வாலி நோக்கத்தில் 17 மில்லிமீட்டர், சுரங்குடியில் 6 மில்லிமீட்டர். இது தூத்துக்குடி மாவட்ட பகுதி. இப்போ நம்ம முதல்ல படித்த எல்லாமே ராமநாதபுரம் மாவட்ட பகுதி. சுரங்குடி வந்து தூத்துக்குடி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதின்னு சொல்லலாம். சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், வைப்பார் தூத்துக்குடி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 4 மில்லிமீட்டர். ஸோ ஊத்துலலாம் மழை குறைஞ்சிட்டு பாருங்கள். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான தகவல்களுடன், அவசியமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.